Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். Maadi thotam அல்லது வீட்டு தோட்டத்தில் வருடம் முழுவதும் பூக்கும் ஐந்து பூச்செடிகளின் வகைகளையும் அதை எப்படி வளர்க்கலாம் என்றும் விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு அஞ்சு பூச்செடி உடைய வகைகளும் அது எப்படி வளர்க்கலான்றதை ஒரு ஓவரலாக நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வாடாமல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பேருக்கு தகுந்த மாதிரியே இது வந்து வாடாமல் இருக்கிறதுனால தான் இதுக்கு வாடாமல்லி. இது வந்து அப்படியே எவ்வளோ நாளானாலும் வாடாது. லைட்டாக இங்கே வந்து காஞ்சி போ காஞ்சி தான் போவோம். ஆனால் அப்படியே இப்போ பூத்த மாதிரியே இருக்குங்க. இதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி. இது வந்து வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. என்ன ஒன்று, நம்ம இது கா பூத்து முடித்த உடனே இதிலிருந்து விதைகளை எடுத்து நம்ம திருப்பி திருப்பி போட்டு விட்டாலே வந்துடும். போடலைனாலும் அதுலேருந்து கீழே விதைகள் விழுந்து இது வந்து தானாகவே வந்துடும். இப்போ வீட்டில் நம்ம அந்த ஒரு சில பேர் வாசலில் பூ அந்த தண்ணி வச்சு பூ போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அவங்களுக்கு எல்லாருமே வந்து இந்த அஞ்சு பூச்செடி நீங்கள் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு இந்த பூக்கள் வந்து தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இதுக்கு பெரிய பராமரிப்பு ஒன்றும் இல்லை. இதுக்கு மண்கலவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற மண்ணை எடுத்து போடலாம். மற்றபடி பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு பூச்சி தாக்குதல்னு சொல்லிட்டு வேறு எதுவும் இல்லை. இதுக்கு உரம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி இதையே நம்ம ஊற்றிட்டு வந்தாலே போதுங்க. இது வந்து தாறுமாறாக வளர்ந்துக்கிட்டே வரும். இதுக்கு ஒரு பெரிய பராமரிப்பு இல்லை. இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு தோட்டத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே வந்து உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்கும். இதில் நிறைய கலர், ஊதா கலர் அது வந்து ஆன்லைனில் கிடைக்கிது. நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வந்து நீங்கள் போட்டுக்கலாம். மற்றபடி பூச்சி தாக்குதல்லாம் இதில் வந்து பெருசாக ஒன்றும் வராதுங்க. சரி, அடுத்த பூச்செடி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இது ஒரு வாஸ்து பூச்செடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுவும் வருஷம் ஃபுல்லாக பூத்துட்டே இருக்கும். இப்போ வெயில் நாளில் கொஞ்சம் பூக்கள் வந்து சின்னதாக இருக்குது. சப்போஸ் அப்புறம் மழை நாளில் பார்த்தீங்கன்னாக்கா பூக்கள் வந்து பெருசு பெருசாக வந்து இதில் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இதுவே இது பேர் வந்து கிருணாப்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வாயில நுழையாத பேர்லாம் இருக்குது, என்னால் சரியாக கூட சொல்ல முடியல. அப்புறம் இப்போர்வியா மில்லி அப்படின்ற இன்னொரு பேரும் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஆனால் இது வந்து வெயிலில் வெயிலில் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது நர்சரியில் உங்களுக்கு கிடைக்குது. இந்த இதில் வந்து நிறைய கலர் இருக்குது. நீங்கள் எந்த கலர் வேணுமோ அதை வாங்கி பார்த்து வாங்கிக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய பராமரிப்பு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பாசை பிடிக்கிற அளவுக்கு தண்ணீர் வந்து தேங்கக்கூடாது. மெயினாக அதுதான், அதுக்காக தான் நான் அதை காட்டுறேன். தண்ணீர் வந்து தேங்கினா வேரழுகல் நோய் வந்துடும்.
மற்றபடி இதுக்கு தண்ணீர் மட்டும் ஊற்றினா போதும். உரம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் ஏற்கனவே அந்த செடிக்கு சொன்னேனே, அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி, அதை ஊற்றினாலே போதும். இதோடைய முட்கள் வந்து விஷத்தன்மை வாய்ந்தது. அதனால் இந்த பூக்கள் பறிக்கும்போது இதில் வர பாலும் வந்து விஷத்தன்மை வாய்ந்தது. குழந்தைங்கள்ட்ட வச்சு பறிக்க சொல்லாதீங்க. மற்றபடி நீங்களே வந்து பறித்து இது பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அழகு அழகுக்காக யூஸ் பண்ணலாம். மற்றபடி தண்ணியில் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். அதனால் இந்த பூச்செடியை நீங்கள் உங்கள் வீட்டு தோட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள். வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்கும். ஓகே, அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அடுத்த பூச்செடி என்னன்னு சொல்லிட்டு மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் வந்து கோழி கொண்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவும் வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. பெரிய பராமரிப்புலாம் இல்லை. கோழியோடைய கொண்டை மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு கோழி கொண்டை பூன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து விதைகள் மூலயமா தான் இருக்குது. இதோடைய விதைகள் பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும் பாருங்கள். அந்த கீரை விதைகள் மாதிரி தான் இருக்கும். இதோட அடியில் அந்த விதை தானாக உழுந்து கூட முளைச்சிக்கும். இதுக்கு பெரிய பராமரிப்பு மண்கலவை அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கீழே இருக்கிற மண்ணை எடுத்து போட்டாலே சாதாரணமே வந்துடும். இது தரிசு நிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து வளர்ந்துருக்கும். இதுக்கும் நீங்கள் பெரிய உரம் தேவையில்ல. சாதா வீட்டில் இருக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி, காய்கறி கழுவுன தண்ணி, இதையே வந்து ஊற்றிட்டு வந்தாலே போதும். இது தாறுமாறாக வளர்ந்துடும். இதுவும் வருஷம் ஃபுல்லாக பூத்துட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு உங்கள் தோட்டத்துக்கு அழகாக இருக்கும். அதனால் இந்த பூச்செடியை நீங்கள் வாங்கி வைங்க, வருஷம் ஃபுல்லாக பூத்துட்டே இருக்கும். ஓகே, அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே, அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நாலாவது பூ வந்து ரோஜாங்க. ரோஜா வந்து வருஷம் ஃபுல்லாக பூக்குங்க. வெயில் டைமில் நம்ம சரியாக பராமரித்தா நிறையவே பூக்கும். அதுக்கு வெயில் தேவை, ஆனால் அதிகம் தேவை இருக்கக்கூடாது. மற்றபடி வந்து மழை நாட்கள், குளிர் நாட்களை விட வெயில் நாட்களில் நல்லாவே வந்து பூக்குங்க. ரோஜாவில் நிறைய வெரைட்டி இருக்குது. உங்கள் கிளைமேட்டுக்கு எந்த ரோஜா செடி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் நர்சரியில் கேட்டு வாங்கி வைங்க. இதுக்கு வந்து செம்மண், செம்மண்ணில் நல்லா வரும். மற்றபடி இதுக்கு வந்து உரங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாழைப்பழத்தோலை ஊற வச்சு ஊற்றலாம். அந்த முட்டையை வந்து பொடி பண்ணி முட்டை தோலை வந்து பொடி பண்ணி போடலாம். மற்றபடி கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு கரைசல் வந்து தண்ணீரில் கரைச்சி ஊற்றலாம். இதுவும் வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. அதுவும் நீங்கள் பன்னீர் ரோஸ்லாம் வச்சிங்கன்னா தாறுமாறாக நம்ம கிளைமேட்டுக்கு, நம்ம ஏரியாவுக்கு வெயிலில் கூட நல்லாவே வரும். அதனால் பன்னீர் ரோஸை வாங்கி வைங்க, உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக பூ வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் வெயில்னால நிறையவே பூக்கும். நம்ம கொஞ்சம் ரொம்ப வெயில் படாமல் ஷேட்நெட்டில் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு நல்லாவே வந்துடும். மற்றபடி இதுக்கு பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேமோ நீர் கரைசல் தெளிக்கலாம், நிறைய பூக்கள் பூக்கும், பூச்சி தாக்குதலும் குறையும். வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலே போதும். சரி, அடுத்தது என்ன பூச்செடின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அஞ்சாவதா ஓகே, அஞ்சாவது பூச்செடி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், செம்பருத்திங்க. செம்பருத்தி கூட வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு இந்த சீசன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. ஒரு சில சீசன் டைமில் பூத்து முடித்த உடனே கொஞ்சம் கவாத்து பண்ணி பூர்ணிங் பண்ணி விட்டாக்கா தாறுமாறாக பூத்துக்கிட்டே இருக்கும். இதை பற்றி நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன், அதை போயிட்டு பாருங்கள் என்னுடைய சேனலில். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு கரைசல் வந்து கரைச்சி ஊற்றலாம். இதுக்கு வந்து செம்மண்ணில் நல்லா வளருங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் தோட்டத்தில் இருக்கிற மண்ணை கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மெயினாக வந்து இதுக்கு வந்து கவாத்து பண்ணுறது தாங்க முக்கியம். கவாத்து பண்ணிங்கனாக்கா தாறுமாறாக பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்குங்க. ஓகே, நான் சொன்ன பூச்செடிகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு பூக்கள் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இதெல்லாம் உங்கள் தோட்டத்தில் கண்டிப்பாக வச்சிங்க. வைக்கலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக வாங்கி வைங்க. வச்சுருந்தா அதை எப்படி பராமரிக்கணுன்றதை என்னுடைய சேனலில் இருக்குது, நான் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.